கடவுள் அருள் யூடியூப் சேனல் அனைத்து நேரலக்கம் திண்டுக்கல் ஹரியரன் சர்மாவின் பணிவான வணக்கம் அனைத்து நேரலும் கவனத்திற்கு ஒவ்வொரு வருடமும் குரு பகவான் பயிற்சி ஆகும் பொழுது அதனால் அதை பார்க்கக்கூடிய பார்க்கப்படக்கூடிய ராசிகள் அது இருக்கக்கூடிய ராசிகள் இவை அனைத்தினாலும் பலவிதமான மாறுபட்ட தன்மைகள் நடக்கிறது வருடத்திற்கு ஒரு முறை குரு பயிற்சி அறுது இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் தான் குரு இருப்பதை விட பார்ப்பது ரொம்ப விசேஷம் அப்போ குருவின் பார்வைக்கு அதிக மகத்துவம் உண்டு அப்போ இந்த மகத்துவத்தன்மையினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொருத்தையும் நினைக்கிறாங்க இந்த வருஷமா நமக்கு நல்லது நடக்காதா இந்த வருஷமா நல்லது நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாேருமே எதிர்பார்ப்பு தான் இருக்கிறாங்க எல்லாருமே உழைக்கிற தன் குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க மக்கள் நல்லா இருக்கணும் குழந்தைகள் நல்லா இருக்கணும் பிறகு ஆரோக்கியமாக இருக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க இப்போ இந்த குரு பயிற்சி ஆவதால் என்னென்ன நன்மைகள் நிலைக்கூடும் அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை மதியானம் ஒரு மணிக்கு அவர் வந்து மேச ராசியிலிருந்து ராசிக்கு ரிஷபராசிக்கு பயிற்சியாளர் தத்துவ ரீதியாக தர்ம திருகோணத்திலிருந்து அர்த்த திருகோணத்தில் மாறுகிறார் தர்மம் என்பது என்பது வாழ்க்கையின் நெறிமுறை அர்த்தம் என்பது பொருளாற்றக்கூடிய தன்மை பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இருக்குது பொருளாதாரம் வேணும் நாம் எல்லாருந்து குடும்பத்தோடு வாழணும்னா அதுக்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது அந்த பொருளாதார தன்மை கொண்ட அர்த்த நெறிய தன்மையில் அவர் சஞ்சரிக்கிறார் பஞ்சபூத தத்துவம் அடிப்படையில் நம்ம பார்க்கணும் நில ராசிக்கு அவர் வருகிறார் அந்த நில ராசியில் இருந்து கொண்டு அவர் எதையெல்லாம் பார்க்கிறார் அதன் மூலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விளைவுகள் நன்மை தீமைகள் நடக்கப் போகிறது யாரெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி விரைவாக நம்ம ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்ப்போம் கடகராசி நேயர்களே உங்கள் ரா ராசிக்கு பாக்கியாதிபதி குரு லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார் பொதுவாகவே லாபஸ்தானம் சொன்னாலும் அதே சமயத்தில் அது வந்து உங்களுக்கு பாதகஸ்தானமும் அதுதான் அப்போ பாக்கியம் கெட்டு போச்சுனாலே பாதகம்தான் அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது இப்போ பாக்கிய உன்னதி பெறக்கூடிய அளவுக்கு நீங்கள் அந்த தன்மையோடு செயல்பட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் பொதுவாகவே கடகராசிங்கிறது வந்து நீர் ராசி அந்த கடகராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார் மூன்றாம் இடம் என்று என்ன சொன்ன முயற்சி ஒரு வீரியம் ஒரு வேகம் உத்வேகம் இவை அனைத்திற்குமே உண்டான இடம் வந்து மூன்றாம் இடம்தான் இளைய சகோதரம் நம்ம சொல்லலாம் இவை அனைத்திற்குமே உண்டான இடம்தான் மூன்றாம் இடம் இருப்பது அப்போ மூன்றாம் இடத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் குரு உக்காந்துருக்கனா மூத்த சகோதர ஸ்தானத்தில் குரு உக்காந்துருக்கான் கடகராசிக்கு மூத்த சகோதரஸ்தானத்தில் குரு உக்காந்துருக்கிறது வந்து உங்களுக்கு சகோதரர் வகையில் ஆதாயம் வரக்கூடிய ஒரு தன்மை கண்டிப்பாக உண்டு இது நல்ல வரையும் கேட்டேன் போடா யாருக்கு தான் பிரச்சனை இல்லை நானும் தான் பிரச்சனை கேட்குன்னு சொல்லிட்டு வந்து அண்ணன் கூட இப்போ வந்து தம்பி என்னப்பா செய்றா உனக்கு ஏதாவது வேணும்னு சொல்லுப்பா நீ யாருமே கேட்டால் அப்ப கொடுக்க முடியல போய் என்கிட்ட காற்று இருக்குப்பா ஏதாவது தொழில்களில் பண்ணு நீ இரு வருமானத்தை நீ பெருக்கிக்கோன்னு சொல்லக்கூடிய ஒரு தான் வந்து இந்த கடக ராசிக்காரனுக்கு அமையும் இருந்தாலும் அது பாதகஸ்தானமும் இருக்கிறதுனால வந்து எதையுமே ஒரு எச்சரிக்கை ஒன்று கொடுக்கும் திடீர்னு வந்து பணம் கொடுக்குறனாலும் யோசிக்கணும் இப்போ மூத்த சகோதரனாக மூத்த சகோதரன் மற்றமில்லை மூத்த சகோதரன் வயதில் உள்ள நண்பர்களும் இருக்கிறார்கள் எல்லாம் உங்கள் அப்பா அப்பாவும் ஃப்ரெண்டாக இருக்கலாம் அவருடைய பையன் பெரிய பையனாக இருக்கலாம் பெரியவன வயசில் பெரியவனாக இருக்கலாம் அது ஒரு ச மூத்த சகோதரன் தானே அந்த வகையில் பார்க்கும்போதும் அவர்கள் மூலம் நடக்கக்கூடிய விஷயங்கள் அதுலேயும் அவருடைய நோக்கு உள்நோக்கு எதுவும் இல்லாமல் பார்த்துக்கணும் நீங்கள் ஏன் திடீர்னு நமக்கு பணம் கொடுக்குறான் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு தான் செய்யணும் நீங்கள் வந்து அப்போது உங்கள் ராசிக்கு இவர் வந்து அவர் வந்து மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு எடுக்கக்கூடிய முயற்சிகளில் ஒரு வெற்றியை தரக்கூடிய காலகட்டம் என்று சொன்னால் அது மிகையாகாது இதனால வரைக்கும் இந்த தொழிலை செய்வோமா வேண்டாமா செய்வோமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க இப்போ தைரியமாக இறங்கலாம் காரணம் கேட்டால் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தையும் வந்து குரு பகவான் பார்க்கிறார் அப்போ ஏழாம் இடம் என்னன்னா எதிர்த்தரப்பு வெளியிலிருந்து வரக்கூடிய வருமானம் நட்பு வட்டாரங்கள் நண்பர்களால் ஏற்படக்கூடிய ஆதாயம் ஏன் இல்லறத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு முயற்சி நல் முயற்சி நல்ல ஒரு யோகா அமைப்புன்னு சொன்னாலும் அதுவும் தப்பு இல்லை அப்போ முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறவன் முயற்சியில் அதீத முயற்சி நீங்கள் எடுக்கணும் கண்டிப்பாக ஒரு தீவிரமாக இறங்கி இதனால் தான் யோசிச்சுட்டு என்ன செய்யவா வேண்டாமா என்ன ப அந்த பயம் இனி உங்களுக்கு தேவையில்லை இந்த குரு பகவான் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பான் தைரியத்துக்கும் மூன்றாம் இடம் தான் பயத்துக்கும் மூன்றாம் படம்தான் செய்யவா வேண்டமான ஒரு தடங்கள்லேயே ஒரு பயத்திலே இருந்தீங்கன்னா இந்த குருப்பெயர்ச்சி காலகட்டத்தில் அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுலேருந்து அடுத்த இருபத் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சா வருஷம் பெயர்ச்சி வரைக்கும் உள்ள காலகட்டங்கள் வந்து உங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் ஆனால் அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு பாதகஸ்தானம் தான் லாபஸ்தானம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் அதனால் வந்து கடன் வாங்கி இதை செஞ்சிடாதீங்க ஓரளவு சமாளிக்கிற அளவுக்கு இருந்தால் கடனை வாங்க ரொம்ப கடன் வாங்கி நீங்கள் செஞ்சிடாதீங்க அதில் வந்து நீங்கள் சிக்கிடுவீங்க காரணம் கேட்டால் மனசனாக பிறந்துட்டோம் நம்மளால் தப்பு நடக்காமல் தான் இருக்கவே முடியாது தெரிஞ்ச சில தப்புகள் செய்யலாம் தெரியாமல் தப்பு தெரிஞ்ச செய்கிற தப்ப திருத்திக்கலாம் நம்மளே இடையாமல் நடந்த தப்புக்கள்லாம் தண்டனை கிடச்சுன்னா அப்போ என்ன செய்யுது மனது எதுக்குமே முயற்சி பண்ண மாட்டான் அதை நீங்கள் வந்து பார்க்கணும் அப்போ இது வந்து கடகராசிக்காரர்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளில் ஒரு சின்ன பின்னடைவு இருக்கத்தான் செய்கிறது சற்று அதில் யோசித்து தான் நீங்கள் செயல்பட வேண்டும் அப்போ வந்து அந்த கடகராசிக்கு அடுத்து என்ன எத்தனாம் இடத்தை பார்க்குறாரு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் கடகராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகத்தையும் அவர் பார்க்குறார் அப்போ ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தைகள் வகையில் ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை இப்போ நல்லா காலேஜ் ஹையர் ஸ்டடிக்கு போய் சேரணும் நீட் எக்ஸாம் எழுதுறீங்களா தைரியமாக எழுதுங்க இந்த வருஷம் உங்கள் பையன் நீட் எக்ஸாம் எழுத அந்த தைரியமாக எழுத சொல்லுங்கள் நிச்சயமாக அது உங்களுக்கு சாதகமான முடிவை கண்டிப்பாக அது கொடுக்கும் உயர்கல்விக்கு உண்டான வேலைகள் எல்லாம் செய்யலாம் அதுவும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயத்தை தான் கண்டிப்பாக கொடுக்கும் குழந்தைகள் இதுவரை உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் அதுவும் நல்ல ஒரு ஆரோக்கியமான தன்மையை உருவாக்கி கொடுத்துவிடும் குழந்தைகளுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேச்சு நடக்குது என்றால் கண்டிப்பாக அதுவும் ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையில் உங்களுக்கு அமையும் உங்களுக்கு குழந்தைகளுக்கு அந்த மாதிரி நம்ம பார்த்துட்டு நம்ம போகணும் ஏன்னா கடலாசிக்கு அஞ்சாம் இடம் விருச்சிகம் அந்த விருச்சியத்தை ஏழாம் பார்வையாக குரு பகவான் பார்க்கிறார் அப்போ குழந்தைய த திருமணம் ஆயிடுச்சு தம்பதிகள் வீட்டில் அவங்கள குழந்தையே இல்லையா இந்த காலகட்டத்தை நீங்கள் வந்து பிராய சித்தங்கள் பரிகாரங்கள் பண்ணணும் அது உங்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏழாம் இடத்தையும் குரு பகவான் வந்து பார்க்குறார் அப்போ ஏழாம் இடம் என்று சொன்னாலே எதிர்த்தரப்பு வருமானம்னு நம்ம சொல்லியிருக்கோம் வந்து அப்போ எதிர் வருமானம் என்றால் உங்களுக்கு கீழே உழைக்கிறவங்க உங்களுக்காக உண்மையான உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்போ நீங்கள் வந்து என்ன அப்படின்னு சொன்னால் அவன் நமக்கு கீழே வேலை பார்க்குறேன்னு நினைக்க கூடாது இப்போது நம்ம வந்து ஒரு முதலாளியாக இருக்கிறோம் நம்மக்கிட்ட ஒரு ஐநூறு பேர் வேலை செய்றாங்கன்னா இந்த ஐநூறு பேருக்கு நான் தாண்டா படி அளக்கிறாங்க என்ன வரக்கூடாது இந்த ஐநூறு பேர் சேர்ந்து என்னை வாழ வைக்கிறாங்கங்கிற எண்ணத்தை நீங்கள் இருக்கணும் நல்லா பாருங்கள் இந்த விஷயத்த எவ்வளோ பெரிய வித்தியாசம் அர்த்தமும் ஒன்று தான் அப்படி போனாலும் நீங்கள் முதலாளி இப்படி போனாலும் நீங்கள் முதலாளி அப்போ இந்த ஐநூறு பேர் சேர்ந்து என்ன வாழை வச்சுட்டுருக்காங்கப்பா அப்படிங்கிற எண்ணத்தோட நீங்கள் பழகுனீங்கன்னா நிச்சயமாக அதீத நற்பழங்களை கண்டிப்பாக உங்களுக்கு அது கொடுக்கும் நான் தான் ஐநூறு பேரை வாழ வச்சிட்ருக்கேன் கண்டிப்பாக நம்மளால் வாழ வைக்கலாம் முடியாது அதெல்லாம் ஆண்டவன் இருக்கான் அவன் பார்த்துக்குவான் அவன் முடிவு பண்ணணும் இந்த ஆட்கள் மூலம் அந்த ஐநூறு பேர் நடத்திட்டோம் அந்த ஐநூறு பேர் உழைத்து இவர் வாழ்க்கையை மேம்படுத்தட்டும் இந்த தன்மை தான் வந்து குரு பகவானுடைய ஒரு பார்வை ஏன்னா அது காலப்புற பார்த்தாவிடம் உங்களுக்கு வருமானம் இடம் அப்போ மேலை நாட்டவர்கள் மூலம் வருமானம் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன சொல்லப்போனால் நம்ம அரபு கண்ட்ரி கல்ஃப் கண்ட்ரிக்கெல்லாம் உள்ளேருந்து ஏதாவது ஒரு வருமானம் ஒரு சாத்துக்கணும்னா அது தகுந்தபடி ஏதாவது முயற்சியில் இருக்கிறீங்களா துபாயோ கத்தாரோ அங்கே எங்கே போகணும் நிலைமை இருக்கலாம் முயற்சி பண்ணுங்கள் அந்த காலத்தை முயற்சிகள் கண்டிப்பாக ஒரு நிச்சயமாக நடக்கும் அது உங்களுக்கு சாதகமாக அமையும் அதில் வெற்றி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறவெல்லாம் ஜெயிச்சுட்டு வந்துடானாங்கட்டால் கண்டிப்பாக நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன் நிறைய பேர் நின்று நூலாகி வர்றாங்க நிறைய பேர் பணத்தை விட்டுட்டு வர்றாங்க சில பேர் நோய்வாய்ப்பட்டு வர்றாங்க அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் வெற்றிகரமாக அதை விஷயத்தை நிலைநாட்டக்கூடிய தன்மை உங்களுக்கு கண்டிப்பாக விடும் ஆனால் இது எல்லாம் எப்போ கிடைக்கும் உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு நேர்மை ஒரு நியாயம் நீதி தவறாமை கண்டிப்பாக இருக்க வேண்டும் பணம் இருக்குன்னு ஆடக்கூடாது ஆடிட்டேன்னா அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன் கடகராசிக்கு அது பாதகஸ்தானம் தான் சொல்லியிருக்கேன் உங்களை ஏன் வாழறோங்கிற நிலையை கூட குரு குரு பகவான் கொண்டு போயிடுவார் சில நேரத்தில் ஏன்னா குரு பகவானுக்கு வந்து பூர்வ புண்ணிய காரகன்னு பேர் ஏன்னா உங்கள் ராசிக்கு அது ஆறாம் அதிபதியும் அவர் தான் உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியும் அவர் தான் இப்போ பாக்கியத்தெல்லாம் தாண்டி வந்துட்டார் உச்ச ராசியை நோக்கி அவர் பயணிச்சிட்ருக்கார் குரு பகவான் இந்த உச்ச தான் உங்கள் ராசியில கடகராசியில தான் இருக்கு அவருக்கு கடகராசி தான் குரு பகவானுக்கு ராசி அப்போ அங்கிருந்து அவருடைய பார்க்கக்கூடிய பார்வைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பார்வைக்கு உண்டான அகதிய மகத்துவம் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சிந்தித்து செயலாட்டி யோசித்து அடுத்தவங்க கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேளுங்க எப்போ இந்த மாதிரி தொழில் பண்ணலான்ட்டு இருக்கிறேன்ப்பா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ரைட்டு நல்ல ஒரு நண்பர்கள் மூலம் கண்டிப்பாக உதவி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அதன் மூலம் நீங்கள் முன்னேற்றம் அடைய முடியும் வெளிநாடு தொடர்புகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும் ஆக அந்த கடகராசிக்காரர்கள் நீர் ராசிக்காரன் வெளிநாடு போகிறதுக்குன்னு எத்தனையோ முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க அவங்களுக்குலாம் இப்போ வந்து அந்த விசா வந்து நல்ல இடத்துல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையை கண்டிப்பாக உங்களுக்கு அது கொடுக்கும் இருந்தாலும் உங்கள் ராசிக்கு எட்டில் சனி சஞ்சரிச்சிட்டு இருக்கிறதுனால வந்து எதையுமே அமைதி காப்பது நல்லது ரொம்ப அளவுக்கு மீறி வந்து எதிலையுமே வேகத்தை இறங்கிடாதீங்க நம்மளுக்கு ஆஹா குரு பகவானோட தானமான மூன்றாம் பார்வையாக நம்மளோட மூன்றாம் இடத்துல வந்து குரு பகவான் பார்க்குறாரு எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் வெற்றி கிடக்கக்கூடிய விஷயம் முடிஞ்சுன்னா வந்துட்டிங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய செயலின் நோக்கத்தை இறைவன் நன்கு அறிவான் நவ கிரகங்களும் நன்கு அறியும் அதற்கு ஏற்பத்தால் உங்களுக்கு சில பிரச்சனைகளை தீருமே தவிர நினச்சதெல்லாம் சாதிச்சலான்னு தயவு செய்து யாருமே நினைக்காதுங்க எதுவுமே நம்ம கையில் இல்லை அப்போ இந்த குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பது அற்புதமான ஒரு நற்பணங்களை கிடைக்கும் இது வரைக்கும் பயந்துக்கிட்டு இருந்தீங்க என்ன செய்யலாமா வேண்டாமா தைரியமாக இறங்குங்க வியாபாரம் கண்டிப்பாக செழிக்கும் ஏன்னா மூன்றாம் இடத்தை பார்த்தா போல அவங்க ஏழாம் இடத்தையும் அவர் பார்க்குறார் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குறது ஒரு பக்கம் இருக்கட்டுமே ஏழாம் இடத்தை ஏழாம் இடம் வருமானம் இல்லையா உங்கள் உயர்ச்சின் மூலம் உங்களுடைய வருமானம் மேன்மை அடையும் இல்லையா அது ஒரு மகத்துவமான விஷயந்தானே உங்களுக்கு சொல்லப்போனேன் கடகராசிக்காரங்களுக்கு அப்போ கடகராசிக்காரங்களுக்கு இது ஒரு அற்புத நற்பலன்களை தரக்கூடிய ஒரு நல்ல குரு பயிற்சி என்று தான் நான் சொல்லுவேன் இது வரைக்கும் உங்களுக்கு ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்துக்கின்ற குரு பத்தில் குரு இருந்தால் பட்டமிழந்து இழந்து ஒரு பழமொழி ஜோதிடத்திலே இருக்குது அப்போ அந்த நிலையெல்லாம் மாறி வருமானம் பெருகும் உங்களுக்கு வருமானம் கண்டிப்பாக பெருகும் ஒரு உன்னதமான நிலைக்கு உங்களால் வர முடியும் இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டங்கள் தொழில் ரீதியாக நடந்த அவமானங்களாகட்டும் மற்றும் கடன் பிரச்சனைகளாகட்டும் இவை அனைத்துமே தீரக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இருக்குது இப்போ நீங்கள் என்ன அதி உத்வேகமாக உங்களுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் நம்ம சாய்ச்சி காட்டுவோம் இதை செய்வோம் சொல்லி ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் அந்த அதிக உத்தியோகத்தோடு நீங்கள் செயல்பட்டுக்கிறானால் நிச்சயமாக உங்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக அது வெற்றி நிச்சயமாக நல்லும் நீங்கள் வந்து சனி பகவான் வழிபாடு டீப்பாக பண்ணணும் சனி பகவான் வழிபாடுனா வெள்ளிக்கிழமை மன்னிக்கணும் சனிக்கிழமை தோறும் வந்து நல்லெண்ணெய் தீபம் சனி பகவானுக்கு நீங்கள் ஏற்ற வேண்டும் இதனால் என்ன அது அப்படின்னா ஏழாம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான் மக்கள் தொடர்பு துறையில் உங்களை மீன்மையடை செய்வான் அதன் மூலம் மகத்துவமான நற்பணங்கள் கிடைக்கும் அவர் அஷ்டமஸ்தானத்தை இருக்கிறதா அஷ்டமஸ்தானம் அஷ்டம சனிங்கிற தன்மையிலே கொஞ்சம் குறையும் அதனால் நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டீர்களால் அது அதீத நற்பணங்களை கண்டிப்பாக உங்களுக்கு கடகராசிக்கு அது கிடைக்கும் அதில் எந்தெந்த மாற்று கருத்தும் இல்லை குலதெய்வ வழிபாடு மிக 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 முக்கியம் குலதெய்வத்தை நன்கு வழிபாடு செய்யுங்கள் அதுவும் உங்களுக்கு அற்புத நற்பணங்களே கண்டிப்பாக கிடைக்கும் முடிஞ்சினா பக்கத்தில் இருந்ததுனா அடிக்கடி போயிட்டு வாங்க இல்லைன்னா தூரமாக இருந்தால் வருஷத்துக்கு ஒரு தனியாக பண்ணுங்கள் அந்த கூட்டம் சேர்த்துக்கிட்டு போதீங்க உங்கள் குடும்பத்துக்குன்னு தனிப்பட்ட முறையில் நீங்கள் குலதெய்வம் கோயில் போயிட்டு வாங்க அதுதான் நீங்கள் செய்யணும் ஏன்னா வருஷத்துக்கு தடவை நாங்கள்லாம் திருவிழா நடக்கிறோம் குடத்தோட போய் கடா வெட்டி பொங்கல் வச்சு எல்லாம் விருந்தெல்லாம் செய்யணும் அதெல்லாம் பிரயோஜனமே படாது உங்கள் ராசிக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு தனி குலதெய்வம் கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபடுவது மிகவும் அதித அற்புத நற்பணங்களை கண்டிப்பாக கொடுக்கும் நீங்கள் வந்து இந்த பவள மாலை நீங்கள் தாராளமாக போட்டுக்கொள்ளலாம் பவள மாலை பவள சின்ன ஒரு கல் வந்து எப்படியும் கீழே மோதிரமாக இருக்கிறது உங்கள் மிகுந்த பணிந்திருக்கும் பெண்களாக இருந்தால் முத்து மாலை அணிந்து கொள்ளுங்கள் அது உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு பலனை கண்டிப்பாக கொடுக்கும் எப்போ முத்து மாலை இல்லை முத்து வச்ச வளையல் போட்டுக்கிறது இது எல்லாமே பெண்களுக்கும் வந்து ஒரு சாதகமான ஒரு நற்பணங்களை தரும் ஆக கடகராசிக்காரர்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு எழுபது இது வந்து இந்த குரு பேர் வந்து சற்று சாதகமான சூழ்நிலையே இங்கு நமக்கு காட்டுகிறது நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்